Venkataramana Govinda Hare Sankataharana Govinda.
Venkataramana Govinda Hare Sankataharana Govinda.
புரட்டாசி மாதம் திருவேங்கடமுடையான் வைபவம். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகள். ஆளவந்தார், பெரிய திருமலை நம்பிகள், ஸ்ரீ ராமானுசர், ஸ்ரீ வேதாந்த தேசிகர், ஸ்ரீ மணவாள மாமுனிகள் முதலியோர் திருமலையுடன் கொண்டிருந்த தொடர்பையும் செய்த சாதனைகளையும் கூற புகுந்தால் அதுவே எல்லையில்லாமல் பெருகும். திருவேங்கடமுடையானுக்கு மீண்டும் சங்கு சக்கரம் வழங்கிய பெருஞ்செயல் ராமானுசருக்கே உரியது. கைங்கரியத்தில் மிகுந்த ஊற்றம் கொண்ட அனந்தாழ்வானின் சிறப்பை உலகம் அறியும் பொருட்டு அவரது திருக்கையால் காயம் பெற்ற வேங்கடவனின் பெருங்கருணை திறமும் அந்த புண்ணை இன்றும் தன் முகவாய்ப்பகுதியில் காட்டி நிற்கும் எளிமையும் நம் உள்ளத்தை உருக்கிவிடும் 10 ஆழ்வார்களும் 12 புராணங்களும் பல்வேறு ஆச்சாரிய பெருமக்களாலும் பக்த கோடிகளாலும் பாடப்பெற்ற பெருமை இத்திவ்ய தேசத்திற்கு உண்டு. இம்மலைக்கு ஒப்பான வேறொரு மலையும் இப்பெருமானுக்கு ஒப்பான வேறொரு தெய்வமும் எங்கும் எப்போதும் இல்லை என்ற பொருளில் வெங்கடேஷ சமோதேவோ நாஸ்தி நாஸ்தி மஹீதலே என்றும் வெங்கடாத்ரி சமம்ஸ்தானம் பிரம்மாண்டே நாஸ்தி கிஞ்சனா வெங்கடேஷ சமோதேவோ ந பூதோ ந பவிஷ்யதி என்றும் புராணங்கள் போற்றுவது இங்கே சிந்திக்கத்தக்கது. திருவாய்மொழி முழுவதும் வான்திகழும் சோலை மதிலரங்கர் வன்புகழ் மேலான தமிழ் மறைகள் ஆயிரமும் பராசரபட்டர் அருளிச் செய்த திருவாய்மொழி தனியன் என்றபடி அரங்கன் மேலேயே பாடப்பெற்றவை என்று கூறப்பெற்றது போன்று திருமங்கையாழ்வார் அருளிய 1253 பாசுரங்களும் திருவேங்கடமுடையான் ஒருவனையே சாரும் என்பராய் ஸ்ரீ வேதாந்த தேசிகர் பரகாலன் சொல் அத்தன் உயர் வேங்கடமார்க்கு ஆயிரத்தோடு ஆன 253 பிரபந்த சாரம் 16 என்று அருளியது இங்கே சிந்திக்கத்தக்கது.
அரங்கனையன்றி வேறு யாரையும் பாடமாட்டேன் என்று இருந்த பிள்ளை பெருமாள் ஐயங்கார் வேங்கடத்து வித்தகனை அன்றி பாடாது என் வாய் என்று கூறி திருவேங்கடமாலை, திருவேங்கடத்து அந்தாதி என்ற இரு பிரபந்தங்களை பாடியுள்ளார். இப்பெருமானை உலகை காக்கும் பொருட்டு கீழே இறங்கியுள்ள வைகுண்டத்தின் வடிவமே வேங்கடமலை என்ற கற்பக மரம் என்றும், இவருடைய திருமார்பில் பாற்கடலின் மகளாகிய திருமகள் வாழ்வதால் இப்பெருமான் ஸ்ரீனிவாசன் திருவாழ்மார்பன் என்ற திருப்பெயரை பெற்றுள்ளான் என்றும் கூறுபவராய் கருடவாகன பண்டிதர் லோகாவனாய வசுதா வலயாவதீர்ண வைகுண்ட சேஷகிரி ஸ்ருங்க சுரேந்திர சாக்கி திவ்யசூரி சரித்தம் துவாதச சர்க்கம் 62-63 தோரந்தரால கிருஹமேதி பயோதி புத்ரியாய ஸ்ரீனிவாச இதி விஸ்ருத நாமதேயா என்று கூறுவது இங்கே நோக்கத்தக்கது. இதன் தமிழாக்கமாக சோதியின் மயமாய் துலங்கு வைகுந்த தூணை பெருந்துகள் அருசேடன் மேதகும் உருவாம் வடமலை குவட்டின் மெளிர்சுர தருவின் இம்மேலோன் என்கிறார் தமிழ் திவ்யசூரி சரித்த ஆசிரியர். வாழ்க அருள் வேங்கடவன், வளர்க திருவேங்கடத்தின் மாண்பு. பிள்ளைப்பெருமாள் ஐயங்கார் பாசுரம். தானே சரணமுமாய் தானே பலமுமாய் தானே குறை முடிக்கும் தன்மையான் தேனே திருவேங்கடம் தொழுதேம் தீய விபூதிக்குள் மறுவேம் கடந்தனெம் இவ்வாழ்வு. திரண்ட கருத்து. தானே எம்பெருமானிடம் கொண்டு சேர்க்கும் வழியாகவும் உபாயம், தானே அடையத்தக்க பொருளாகவும் உபேயம், தானே அடியார்களின் குறைகளை தீர்ப்பவனாகவும் விளங்கும் திருவேங்கடத்து எம்பெருமானை சேவித்தோம். தீமை தரும் இவ்வுலகில் இனி பிறவோம், இவ்வுலக வாழ்வை கடந்து விட்டோம் என்று கூறி மகிழ்கிறார். திருச்சானூர் அலர்மேல் மங்காபுரம் சுகபுரி என்றும் கூறுவர். கீழே திருப்பதிக்கு அருகில் ஸ்வர்ணமுகி என்னும் பொன்முகலி ஆற்றங்கரையில் உள்ளது. முன்னாளில் ராசேந்திர சோழ மண்டலத்து திருவேங்கட கோட்டத்து குடவூர் நாட்டில் திருச்சானூர் இருந்தது என்பர். இவ்வூரின் பெயர் திருச்சுகனூர் என்றும் சித்திரத்தானூர் என்றும் சிதைந்து வழங்கப்படுகிறது. திருச்சுகனூரில் இப்போது சிறந்து விளங்குவது அலர்மேல் மங்கையின் கோயிலாகும். ஆயினும் பழங்காலத்தில் திப்பலாதிச்சுரம் என்னும் சிவாலயமும் அங்கு சிறந்திருந்ததாக தெரிகிறது. திருப்பதி மலையில் கோயில் கொண்டுள்ள வேங்கடாச்சலபதியின் தேவியாகிய அலர்மேல் மங்கையின் திருக்கோயில் இக்காலத்தில் இங்கு சிறப்புற்று விளங்குவதால் அலர்மேலு மங்கைபுரம் என்னும் பெயரும் உண்டு.
பதும சரோவரம் என்ற குளம் உண்டு. அதில் ஒரு பதும மலரின் மேல் பத்மாவதி காட்சி அளித்ததாக கூறுவர். திருப்பதிக்கு வரும் பக்தர்கள் இங்கும் வந்து செல்வது வழக்கம். தாயார் அலர்மேல் மங்கை பத்மாவதி தாயார் கிழக்கு நோக்கிய அமர்ந்த நிலை. தீர்த்தம் பத்ம சரோவர். திருமலைக்கு வரும் யாத்ரிகள் இங்கு வந்து வணங்கி பின்னர் அருகிலுள்ள கோவிந்தராஜ பெருமாளையும் வணங்கிச் செல்லும் வழக்கம் உண்டு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
வெங்கடாச்சல நிலையம் வைகுண்டபுரவாசம்.
வெங்கடாச்சல நிலையம் வைகுண்டபுரவாசம்.
வெங்கடாச்சல நிலையம் வைகுண்டபுரவாசம்.
வெங்கடாச்சல நிலையம் வைகுண்டபுரவாசம்.
பங்கஜநேத்ரம் பரமபவித்ரம்.
பங்கஜநேத்ரம் பரமபவித்ரம்.
பங்கஜநேத்ரம் பரமபவித்ரம்.
பங்கஜநேத்ரம் பரமபவித்ரம்.
சங்கச்சக்ரதர சின்மயரூபம்.
சங்கச்சக்ரதர சின்மயரூபம்.
சங்கச்சக்ரதர சின்மயரூபம்.
வெங்கடாச்சல நிலையம் வைகுண்டபுரவாசம்.
அம்புஜோத்பவ வினுதம் அகணித குணநாமம்.
அம்புஜோத்பவ வினுதம் அகணித குணநாமம்.
அம்புஜோத்பவ வினுதம் அகணித குணநாமம்.
அம்புஜோத்பவ வினுதம் அகணித குணநாமம்.
தும்புரு நாரத கானவிலோலம்.
தும்புரு நாரத கானவிலோலம்.
தும்புரு நாரத கானவிலோலம்.
தும்புரு நாரத கானவிலோலம்.
அம்புதிசயனம் ஆத்மாபிராமௌ.
அம்புதிசயனம் ஆத்மாபிராமம்.
அம்புதிசயனம் ஆத்மாபிராமௌ.
வெங்கடாச்சல நிலையம்
வைகுண்டபுரவாசம். சகலவேதசாரம் சர்வஜீவனநிகரம்.
சகல வேதசாரம் சர்வஜீவன நிகரம்.
சகலவேதசாரம் சர்வஜீவனநிகரம்.
சகல வேதசாரம் சர்வஜீவன நிகரம்.
மகரகுண்டலதாம மதன கோபாலம்.
மகர குண்டலதாம மதன கோபாலம்.
மகரகுண்டலதாம மதன கோபாலம்.
மகர குண்டலதாம மதன கோபாலம்.
பக்தபோஷக ஸ்ரீ புரந்தர விఠலம்.
பக்தபோஷக ஸ்ரீ புரந்தர விఠலம்.
பக்தபோஷக ஸ்ரீ புரந்தர விఠலம்.
வெங்கடாச்சல நிலையம்
வைகுண்டபுரவாசம். பங்கஜநேத்ரம் பரமபவித்ரம் சங்கச்சக்ரதர சின்மயரூபம் வெங்கடாச்சல நிலையம் வைகுண்டபுரவாசம்.
Srinivasa Govinda Shri Venkatesha Govinda Bhaktavatsala Govinda Bhagavata Priya Govinda Srinivasa Govinda Shri Venkatesha Govinda Bhaktavatsala Govinda Bhagavata Priya Govinda Nitya Nirmala Govinda Neelamegha Shyama Govinda Purana Purusha Govinda Pundarikaksha Govinda Govinda Hari Govinda Gokulanandana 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 Govinda.